Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
நாங்க எல்லாரும் கோவில் திருவிழாக்கு போனோம். சிறுமியிடம் வழி கேட்ட சாதுக்கள் நிர்வாணமாக்கி அடித்த உள்ளூர் மக்கள். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட எம்பி. மேற்கு வங்கத்தில் பகீர். மேற்கு வங்க மாநிலம் purulia மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் கடந்த ஜனவரி 11ஆம் தேதி சந்தேகத்திற்கு உரிய வகையில் கார் ஒன்று வந்துள்ளது. அதிலிருந்த 3 பேர் வழி தெரியாமல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது அந்த வழியாக வந்த 3 சிறுமிகளிடம் காரினுள் இருந்த மூவரும் கங்கா சாகரில் நடைபெறக்கூடிய மகர சங்கராத்திரி விழாவுக்கு போகணும், அதுக்கு எந்த வழியா போகணும்னு சொல்ல முடியுமா, நாங்க உத்தரப்பிரதேசத்திலிருந்து வரோம் என அவர்களின் உள்ளூர் மொழியில் சிறுமிகளிடம் கேட்டுள்ளனர். அதற்கு மொழி புரியாத 3 சிறுமிகளும் வழி கேட்பவர்களின் தோற்றத்தைக் கண்டு பயந்து கூச்சலிட்டுள்ளனர். அப்போது சத்தம் கேட்டு ஓடி வந்த உள்ளூர் வாசிகள் சிறுமிகள் அழுவதைக் கண்டு வெளியூரிலிருந்து காரில் வந்தவர்கள் குழந்தைகளை கடத்துபவர்கள் என நினைத்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதில் காரில் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்த 3 பேரையும் நிர்வாணப்படுத்தி கடுமையாக தாக்கினர். அவர்களை கைகளுக்கு கிடைத்த பொருட்களைக் கொண்டு அடித்து துவைத்தனர். மேலும் அவர்கள் வந்த வாகனத்தை சேதப்படுத்தி தலைகீழாக கவிழ்த்து போட்டுள்ளனர். இதனால் அந்த இடமே போர்க்களம் போல காட்சியளித்துள்ளது. இதையடுத்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உள்ளூர் போலீசார் அங்கு சென்று கலவரத்தை கட்டுப்படுத்தினர். தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளான 3 பேரை மீட்டு காசிப்பூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். மேலும் நிலைமையை கட்டுப்படுத்த கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டனர். அவர்களிடம் செய்த விசாரணையில் காரில் வந்த மூவரும் சாதுக்கள் என்பதும் அவர்கள் மேற்கு வங்கம் கங்கா சாகரில் நடைபெறும் மகர சங்கராந்தி திருவிழாவுக்கு வாடகை காரில் சென்றதும் தெரிய வந்தது. மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் மகர சங்கராந்தி திருவிழாவுக்கு செல்ல வழி தெரியாமல் நின்ற சமயம் அவ்வழியாக வந்த சிறுமிகளிடம் வழி கேட்டதும் அவர்கள் சாதுக்களின் தோற்றத்தை பார்த்து பயந்து போக அதனை பார்த்த உள்ளூர் மக்கள் தவறாக புரிந்து கொண்டு தாக்கியதும் தெரிய வந்தது. இதையடுத்து காசிப்பூர் போலீசார் தாக்குதலில் காயமுற்ற 3 சாதுக்களுக்கும் தேவையான சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்தனர். மேலும் சாதுக்கள் மீது தாக்குதல் நடத்திய காரணத்திற்காக கலவரத்தில் தொடர்புடைய 12 பேரை கைது செய்து ரகுநாத்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதற்கிடையில் சாதுக்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகியது. இதையடுத்து இந்த வீடியோவை பகிர்ந்த பாஜகவின் முக்கிய தலைவர்கள் மேற்கு வங்கத்தில் இந்துக்களின் நிலையை பாருங்கள் என சமூக வலைதளங்களில் பதிவிட சாதுக்கள் தாக்குதல் சம்பவம் பூதாகரமாக மாறியது. அதனைத் தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து விளக்கம் அளித்த புருலியா காவல் கண்காணிப்பாளர் அபிஜித் பானர்ஜி, சாதுக்கள் வழி தவறி வந்ததால் சிறுமிகளிடம் வழி கேட்டுள்ளனர். மொழி புரியாமல் அவர்கள் தங்களை கடத்த முயற்சிப்பதாக சிறுமிகள் கூச்சலிட்டதால் இந்த விபரீத விவகாரம் நிகழ்ந்துள்ளது. தாக்குதலில் தொடர்புடையவர்கள் 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதையடுத்து தாக்குதலுக்கு உள்ளான 3 சாதுக்களை சந்தித்த பாஜக எம்பி ஜோதிர்மய் சிங் மகதோ நலம் விசாரித்து காலில் விழுந்து வணங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த 3 சாதுக்கள் தங்களுக்கு நடந்த தாக்குதல் பற்றி விளக்கம் கொடுத்தனர். இந்த நிலையில் மேற்கு வங்க மாநிலத்தில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த 3 சாதுக்களை கடத்தல்காரர்கள் என நினைத்து தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.